நீங்கள் செய்கிற தானம் சாதாரண தானம் இல்லை. எல்லாரும் அப்பாவுக்கு காரியம் பண்ணணும்னு தான் நினைப்பாங்க. ஆனால் அதையும் நீங்கள் மக்களுக்கு, ஸ்டூடெண்ட்ஸுக்கு படிக்கிறதுக்காக அவர் உயிரோடு இருந்தபோது என்னென்ன செஞ்சாங்கன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். அது அந்த குண்டு வெடிச்ச கேஸ் அவங்க எடுத்து நான் சொல்லலை, கடவுள் மாதிரி சமுதாயமே யாரும் பார்க்க மாட்டேன். அந்த அளவுக்கு ஒரு பேரும் புகழும் வாங்கணும். நீங்கள் அதை கொண்டு வந்து இங்கே டொனேட் பண்ணுறேன்னு கொண்டு வந்தீங்க பாருங்க, எல்லாத்துக்கும் நன்றி. கவலைப்படக்கூடாது, எல்லாத்துக்கும் ஒரு நேரம் வரும் இல்லையா?
ஒரே வார்த்தை, இப்போ நாங்கள் இதில் வந்து காசுன்னு ஒன்று இது பண்ணி செஞ்சிட்ருக்கோம். இல்லை, ரெஸ்பெக்ட்டுங்கிற ஒரு வார்த்தையை நாங்கள் ஏன் வந்து எங்களுக்கு டெய்லியுமே பார்த்தீங்கன்னா பத்து பாடி வந்து இந்த ஹாஸ்பிட்டலுக்குள்ளே வந்துக்கிட்டே இருக்கும். அதில் ஒரு பாடி எங்களுக்கு. ஏன்னா இதில் ஒரு லட்சத்தில் ஒருத்தர் தான் இந்த மாதிரியான ஒரு செயலுக்கு வருவாங்க. நான் சொல்கிறது புரியுது. இப்போ நான் வந்து இந்த செயலை சொல்கிறேனே ஒழிய இதை என்னால் சொல்ல முடியும். இதுவே என்னை செயலாக எங்கள் வீட்டில் செய்ய சொன்னீங்கன்னா நான் ரொம்ப தடுமாறுவேன், அவ்வளோதான். அப்போ நீங்கள் எவ்வளோ உயரத்தில் இருக்கிறீங்க, நான் எவ்வளோ கீழே இருக்கிறேங்கிறது அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ உயர்ந்த செயல் இது. நீங்கள் வந்து ஒரு நூறு குழந்தைங்க படிக்கிறதுக்கு, ஒரு டாக்டருக்கு படிக்கிறதுக்கு இது வந்து உதவி செய்கிறீங்க. அவருடைய இந்த இதுவும் கூட கரெக்டாக இந்த நேரத்தில் ஒலிக்குது. அல்லாவுடைய இதுவும் கூட இப்போ ஒலிக்குது. இதெல்லாம் மிகப்பெரிய ஒரு அருமையான ஒரு செயலை அவர் செஞ்சிருக்காரு. அவர் வந்து அது வார்த்தையால், அது வார்த்தைக்கே உட்பட்டது அல்ல. அதுதான் நான் என்னையே உதாரணமாக சொல்கிறேன். நீங்கள் எவ்வளவு நல்ல காரியம் செஞ்சுருக்கீங்கன்னா இப்போ நம்ம வாயில் எது வேணால் பேசலாம், அது செயலில் செய்யறதுங்கிறது கொஞ்சம் பேர் தான் அப்படி செய்கிறாங்க. அதில் ஒருத்தர், லட்சத்தில் ஒருத்தர். அதனால் அவர் வந்து அவருடைய குடும்பத்தார் எல்லாருக்குமே வந்து இந்த E S I மருத்துவமனையின் சார்பாக நான் வந்து என்னுடைய சிரம் தாழ்த்தி
வாழ்நாள் வரைக்கும் லாவை பற்றி எந்த துறை ப்ராக்டிஸ் பண்ணாலும் இந்த பேசிக் உடல் கூறு எந்த ஆர்கன் எங்கே இருக்குன்றது தெரியலாம். Thank you very much.
வணக்கம்.
எங்கள் தோழர் ஞாபாவிற்கு
செவ்வணக்கம், செவ்வணக்கம்,
செவ்வணக்கம், செவ்வணக்கம்.
சாதியை மறுத்து மதத்தை மறுத்து,
சாதியை மறுத்து மதத்தை மறுத்து,
சாதியை மறுத்து மதத்தை மறுத்து,
சாதியை மறுத்து மதத்தை மறுத்து,
மனிதத்தை உயர்த்தி பிடித்த,
மனிதத்தை உயர்த்தி பிடித்த,
மனிதத்தை உயர்த்தி பிடித்த
மனிதத்தை உயர்த்தி பிடித்த
எங்கள் தோழர் ஞாப்பாவிற்கு,
எங்கள் தோழர் ஞாபாவிற்கு,
எங்கள் தோழர் ஞாப்பாவிற்கு,
எங்கள் தோழர் ஞாபாவிற்கு
வீர வணக்கம், செவ்வணக்கம்,
வீர வணக்கம், செவ்வணக்கம்.
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகின்றோம்,
வீர வணக்கம் செலுத்துகிறோம்.
எங்கள் தோழர் ஞாப்பாவின் கருத்துக்களை, எண்ணங்களை
எங்கள் தோழர் கருத்துக்களை, எண்ணங்களை
மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க,
மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க,
மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க,
மக்கள் மத்தியில் கொண்டு சேர்க்க
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்,
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
உறுதி ஏற்போம், உறுதி ஏற்போம்.
இங்கே வாங்க. பார்த்து பார்த்துங்களா? பத்தி பார்த்து.